எந்த மனிதனாக இருந்தாலும் தான் பாதுகாப்பான நிலையில் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புவான். அப்படித்தான் நாமும் இருக்கின்றோம். ஆனால் நம்மை பாதுகாக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சக்தி நம்மிடம் இருக்கின்றது. அந்த பாதுகாக்கக்கூடிய சக்தியை நாம் வலிமைப்படுத்துகின்றோமா? அதை நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த சக்தியை நேசிக்கின்றோமா? அந்த அறிவை சீராக பயன்படுத்துகின்றோமா என்பது பற்றி தான் இந்த உபதேசத்தில் ஞானகுரு அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஆக நம்மை பாதுகாக்கக்கூடிய சக்தி அதான் ஆறாவது அறிவு, வலிமை மிக்க சக்தி வள்ளி என்று சொல்வது. ஆக வள்ளியை முருகன் காதலித்தான் என்றால் பல கோடி சரீரங்களில் நம்மை ஒவ்வொரு சரீரத்திலும் எத்தகைய நரக வேதனைப்பட்டு இன்னல் பட்டு இன்னொரு சரீரத்திற்கு இரையாகி அதிலிருந்தெல்லாம் மீள வேண்டும், தப்ப வேண்டும், தப்ப வேண்டும் என்று இப்படி வென்று வலிமைமிக்கதாக பெற்றுத்தான் மனித உடலை அதற்கொத்த உறுப்புகளையும் அங்கங்களையும் பெற்று வளர்ந்திருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட வலிமைமிக்க சக்தி நம் உயிரால் உருவாக்கப்பட்டதைத்தான் இங்கே ஆறாவது அறிவு வள்ளி தெய்வ ஆணை என்று சாஸ்திரங்கள் கூறப்பட்ட உண்மை நிலையில் நாம் உணர்ந்து கொண்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த ஆறாவது அறிவை, அந்த வலிமைமிக்க சக்தியை நாம் சீராக பயன்படுத்த வேண்டும். ஆக அத்தகைய நிலையில் நாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் புறநிலைகள் செயல்படுத்துகின்றோம், உடல் அழுக்கை போக்குகின்றோம். உடலிலே பிசு பிசு என்று இருந்தால் அது எந்த நேரமாக இருந்தாலும் அதை உடனே குளித்து நாம் நீக்குகின்றோம். நாம் அணிந்திருக்கும் உடையிலே அழுக்குப்பட்டாலும் அதையும் நீக்குகின்றோம், வீட்டையும் தூய்மைப்படுத்துகின்றோம். ஆனால் ஒருவன் சிந்தனையற்ற செயல்களை செய்கின்றான், தவறான நிலைகளை செய்கின்றான், ஒருவன் வேதனைப்படுகிறான் என்றால் அந்த தீமையான வேதனைப்படும் உணர்வுகள் நாம் நுகர்ந்த பின் நம்மை என்ன செய்கின்றது, நமக்குள் அது உள்ளே சென்று என்ன செய்யும் என்பதையெல்லாம் நாம் அதை துடைத்து பழக அல்லது தூய்மைப்படுத்த நாம் பழகவில்லை. ஆனால் நமக்கு தெரியும், தவறான ஒருவனுடைய நிலைகளை பார்த்தோம் என்றால், வேதனைப்படும் செயலை பார்த்தோம் என்றால், அடுத்து ஒரு ஒரு கணக்கையே நாம் பார்க்க வேண்டும் என்றால் உடனே மனது அலைப்பாய்ந்து சரி கிடக்கட்டும் அப்புறம் பார்க்கலாம், அதை மீறி அந்த கணக்கை பார்த்தாலும் தப்பு தப்பாக வரும், அல்லது நம்முடைய நினைவில் அதில் ஒட்டாது, சரியாக வராது, அந்த வேலையை செய்தாலும் வெறுப்பு தான் வரும். இப்படியெல்லாம் அந்த சந்தர்ப்பங்கள் நடக்கப்படும். ஒரு தொழில் செய்ய இடத்தில் ஏதாவது ஆனால் நம்முடைய மேலதிகாரி ஏன் இந்த வேலையை சரிவர செய்யவில்லை என்று அவர் கேட்கத் தொடங்குவார். இப்படி கேட்டால் மீண்டும் வேதனை தான் நமக்குள் வளரும். ஏனென்றால் நாம் வேதனைப்பட்டது அல்லது அவன் தவறு செய்தான் என்று அவனை பார்த்து கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு வேதனைப்பட்டது நம்மை அடுத்து சிந்தனையற்ற நிலையில் கொண்டு செல்கின்றது. அது மட்டுமல்ல, நம்முடைய மேலதிகாரிக்கும் இந்த சந்தேகத்தை தூண்டி அவர் அந்த கேள்வியை கேட்டால் மீண்டும் நமக்கு வேதனை அதிகமாகி விடுகிறது. ஆக இந்த இடத்துல நாம் சுதாரிப்பாக இருக்கின்றோமா, நம்ம ஆறாவது அறிவை பயன்படுத்தினோமா, நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த வலிமை மிக்க சக்தியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இதில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஞானகுரு விளக்க உரையை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் அது போன்ற சந்தர்ப்பங்கள் தான் அப்படி நம்மை இயக்கி விடுகின்றது. அந்த சந்தர்ப்பத்திலே உடனே நாம் அதை தூய்மைப்படுத்தினால்தான் எந்த சிந்தனை நமக்கு கெடுகிறது என்று இங்கே சொல்கின்றோமோ அந்த சிந்தனையை சீராக்கும் நிலைகள் வரும். ஆகவே நாம் எப்பொழுதுமே இந்த இடங்களிலே அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தியை உடலில் பிசு பிசு இருந்திருந்தால் எப்படி நாம் குளித்து அதை பிசுபிசுப்பை போக்கின்றோமோ அதுபோன்று அடுத்த கணமே தீமையான துன்பமான நோய்வாய்ப்பட்ட தவறு செய்த இது போன்ற நிலைகளை பார்த்தால் அடுத்த கணம் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று நம் உயிரை புருவ மத்தியிலே எண்ணி மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை விண்ணிலே செலுத்தி அந்த மகரிஷிகளின் பால் நினைவை செலுத்தி எல்லா மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அதை கவர்ந்து உள்முகமாக உயிர் வழியாக கொண்டு வந்து நமது ஆன்மாவை தூய்மைப்படுத்த வேண்டும். ஆனால் இந்த ஆன்மாவிலே தான் துன்பப்பட்ட, வேதனைப்பட்ட, நோய்வாய்ப்பட்ட, தவறு செய்த இந்த உணர்வுகள் எல்லாம் நமக்கு முன் நெஞ்சிக்கு முன்னாடி ஒரு காற்றாடியை நாம் சுழல விட்டால் அதனுடைய காற்று முன்னாடி எப்படி தள்ளுகின்றதோ அந்த இடத்துல நாம் காற்றை உணர முடிகின்றதோ, இது போன்றுதான் நமது மூக்கு இருக்கக்கூடிய இந்த நெஞ்சு பகுதிக்கு நேர அதில் மேக்னெட் உண்டு. இந்த துன்பப்பட்ட வேதனைப்பட்ட இந்த உணர்வுகள் அங்கேதான் முன்னாடி சுழன்று கொண்டிருக்கும். அதை இழுத்துதான் நாம் சுவாசிக்கப்படும் பொழுது அந்த உணர்வு இயக்க சக்தியாக மாறுகின்றது. ஆக அதை மாற்றுவதற்குத்தான் உள்முகமாக, ஏன்னா அது வெளியிலிருந்து வருகின்றது. ஆனால் நாம் இதை உயிர் வழியாக மகரிஷின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிர் வழியாக அந்த வழியாக உள்ளுக்குள் உடலுக்குள் கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு சென்று நமக்கு முன் இருக்கக்கூடிய ஆன்மாவை அதை தூய்மைப்படுத்த வேண்டும். என்றால் இங்கே உள்ளே உடலுக்குள் இவ்வாறு செலுத்தப்படும் பொழுது ஒரு பாத்திரத்திலே பொருளை போட்டு அடியிலே நெருப்பை போட்டு கொதிக்க வைத்தால் எப்படி வெந்து ஆவி வெளிவருகின்றது, இதுபோன்று நம் உடலுக்குள் அந்த மகரிஷியின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, எப்பொழுது தூய்மைகளை கண்டாலும் அடுத்த கணமே புருவ மத்தியிலே எண்ணி ஈஸ்வரா என்று அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று அதை நாம் தூய்மைப்படுத்தக்கூடிய நிலையாக நாம் செயல்படுத்த வேண்டும். ஏன்னால் மனிதனால் தான் இப்படியெல்லாம் எண்ண முடியும். மற்ற உயிரினங்கள் எல்லாம் எதிரிகளை பார்த்தால் கூடுமான வரை அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளத்தான் எண்ணும். அது விண்ணை நோக்கியெல்லாம் அதற்கு எண்ணி பழக்கமில்லை. அதை தன்னை பாதுகாக்கும் உணர்ச்சிகள் வளர்ச்சியாகி வளர்ச்சியாகி அப்படி மிருகங்களிலிருந்து வளர்ச்சி பெற்ற நிலையில்தான் நமக்குள் விளைந்து உயிர் நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது. ஆகவே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த மகரிஷியின் அருள் உணர்வுகளை நாம் எடுத்து இந்த மனித வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை நாம் அகற்றுதல் வேண்டும். இதைத்தான் கார்த்திகேயா என்று சாஸ்திரப்படி காட்டுகின்றார்கள். வள்ளி திருமணத்தையும் காட்டுகின்றார்கள். என்றால் வள்ளியை முருகன் காதலிக்கின்றான். ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு வலிமை மிக்க சக்தியால் அந்த பாதுகாக்கக்கூடிய சக்தியை தான் நேசிக்க வேண்டும். தனக்குள் அதை போற்றி பாதுகாக்க வேண்டும். முருகு அந்த மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி பெற்றவர்கள் தான் நாம். அந்த ஆறாவது அறிவைத்தான் முருகன் என்றும், ஆக தன்னை பாதுகாக்கக்கூடிய அந்த சக்தியை நீ நேசிக்க வேண்டும் என்று காவியத்திலே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆக நம்மை பாதுகாக்கும் சக்தியை நாம் நேசித்தோம் என்றால் மனிதனாக வளர்ந்து வந்த நிலையில் அந்த ஆறாவது அறிவை நாம் சீராக பயன்படுத்துகிறோம் என்று பொருள். என்றால் நேசிக்கிறோம் என்று சொன்னால் அதை நாம் பயன்படுத்த வேண்டும். நம்ம இயேசுவோரையோ வேதனைப்படுவோரையோ வேதனைப்படுத்துவோரையோ கேவலப்படுத்துவோரையோ எண்ணினோம் என்றால், அல்லது உடலுக்குள் நோய்வாய்ப்பட்டு துன்பப்படுவதை எண்ணினோம் என்றால், அத்தகைய அணுக்கள் உடலுக்குள் விளைந்து நம் நல்ல அணுக்களை இது கொண்டு தின்றுவிடும். வேதனைப்படும்படி ஒரு சொன்னார் என்றால் அது நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை தின்றுவிடும். பார்க்கலாம், டிபி, ஆஸ்மா இதெல்லாம் வந்தால் சிறுக சிறுக எலும்புகளை எல்லாம் அது தின்ன ஆரம்பிக்கின்றது. ஆக இது போன்ற நிலைகளை மாற்றுவதற்குத்தான் நம்மை பாதுகாக்கும் உணர்வினை சாஸ்திரங்கள் காவியங்களில் இது காட்டப்பட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய சக்தி எடுத்து நீ வளர்த்து கொள்ள வேண்டும் என்று காட்டுகின்றது. அது எப்பொழுது பாதுகாக்கும் சக்தி கிடைக்கும்? மகர்ஷிகள் ஞானிகள் வெளிப்படுத்தக்கூடிய, அதாவது துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் வெளிப்படக்கூடிய உணர்வுகளை நுகர்ந்தால்தான் அது நம்மை காக்கும் சக்தியாக வரும். அந்த அருள் உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்ற பின் உயிர் அதை தெய்வ ஆணையாக, நமக்குள் அந்த காத்திடும் தெய்வமாக, தெய்வ செயலாக நம் உடலை இயக்கும். தெளிவாக நமது சாஸ்திரங்கள் காட்டுகின்றது. வள்ளி என்பது வலிமைமிக்க சக்தி. அந்த வலிமைமிக்க சக்தி துணை கொண்டு மகரிஷி ஞானி உணர்வை நம் உடலுக்குள் செலுத்தினால் உயிர் அதை தெய்வ ஆணையாக, நம்மை காத்திடும் தெய்வமாக, தெய்வ செயலாகவே நம் உடலை இயக்கும். அப்பொழுது தீமையிலிருந்து விடுபடுகின்றோம், அருள் சக்திகளை பெறுகின்றோம். இது பெருக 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 எப்படி நாம் மிருகத்திலிருந்து மனிதனாக வளர்ச்சி பெற்று வந்தோமோ, மனிதனுக்கு அடுத்த நிலையான ஒளி சரீரம் பெற முடியும். ஆக ஒளி சரீரம் பெறுவதற்குண்டான வழிமுறையைத்தான் ஞானகுரு இங்கே வள்ளி வலிமைமிக்க சக்தியை நாம் பெற்று அறிஞானி உணர்வை கவர்ந்து அந்த நிலை பெற வேண்டும் என்று இதிலே உணர்த்துகின்றார்கள்.